அத்தை ரோஜா விளையாட்டுக்கள். அப்போ எனக்கு பெரிய விஷயங்கள் பத்தி எல்லாம் அவ்ளோ தெரியாது. சில நேரம் புத்தகங்கள்ல பொண்ணுங்க போட்டோ பாப்பேன், அதை பார்த்து சிரிச்சுப்பேன். அப்போலாம் மொபைலோ டிவியோ கிடையாது. ரேடியோவும் டிரான்சிஸ்டரும் மட்டும்தான் எங்க உலகம். எங்க வீட்ல நான், என் அம்மா வினிதா, அப்பா விக்டர், அத்தை ரோஜா, மாமா ரோஜர், அத்தையோட பொண்ணு ரோசி, அக்கான்னு ஒரு பெரிய பட்டாளமே இருக்கும். அக்கா என்னை விட பெரியவங்க, காலேஜ்ல படிச்சுட்டு இருந்தாங்க. அப்பா விக்டரும் மாமா ரோஜரும் பக்கத்து ஊர்ல சின்னதா ஒரு ஃபேக்டரி வச்சிருந்தாங்க. எல்லாரும் ஒன்னா ஒரே வீட்ல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தோம். அக்கா காலேஜுக்கு போயிட்டு வருவாங்க. அப்பாவும் மாமாவும் அடிக்கடி வெளியூர் போயிட்டு வருவாங்க. ஏதோ வியாபார விஷயம்னு சொல்லுவாங்க. எனக்கு புரியாது. ஒரு நாள் அப்பாவும் மாமாவும் ஏதோ வேலை விஷயமா சென்னைக்கு போயிருந்தாங்க. அக்கா காலேஜுக்கு போட்டாங்க. அம்மா பக்கத்து தெருவுல இருக்கிற பாட்டி வீட்டுக்கு போயிருந்தாங்க. வீட்ல நானும் அத்தை ரோஜாவும் மட்டும்தான் இருந்தோம். எனக்கு லீவு விட்டிருந்தாங்க. அத்தை ரோஜா எல்லார்கிட்டயும் கதவை சாத்திட்டு போங்கன்னு சொல்லிட்டு என்னையும் வீட்ல இருக்க சொன்னாங்க. நானும் கதவை சாத்திட்டேன். அத்தை எனக்கு டீ போட்டு தந்தாங்க. நான் சோபால உட்கார்ந்து படக்கதை புத்தகங்களை பார்த்துக்கிட்டு இருந்தேன். டேய், என்னடா இது, இப்படி கண்டதெல்லாம் படிச்சுட்டு இருக்க, தப்பான பாதையில் போயிட போறன்னு சொல்லிட்டு அத்தை என் கையில் இருந்த புத்தகத்தை பிடுங்கினாங்க. அத்தே, நான் சும்மா கதைதானே படிக்கிறேன், ஏன் பிடுங்குறீங்கன்னு நான் கேட்டேன். பச், அதெல்லாம் படிக்க கூடாது, கொஞ்சம் வயசானதும் படிச்சுக்கலாம், இப்ப போய் பாட புத்தகத்தை படி னு அத்தை சொன்னாங்க. எனக்கு கோபம் வந்துச்சு. நான் சோபாலேயே உட்கார்ந்திருந்தேன். அத்தை ரோஜா என்கிட்ட வந்து உட்கார்ந்தாங்க. டேய், கண்டதையெல்லாம் படிச்சா உடம்பு சரியில்லாம போயிடும் னு அத்தை சொன்னாங்க. அது எப்படி அத்தை, படிச்சா உடம்பு சரியில்லாம போகுமா னு நான் கேட்டேன். பச், உனக்கு புரியாது, கண்ட படங்கள் எல்லாம் பார்க்க கூடாது, தெரிஞ்சுக்கோ, இல்லைன்னா உங்க அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் சொல்லிடுவேன் னு அத்தை சொன்னாங்க. ஐயோ அத்தை, வேணாம், சொல்லிடாதீங்க, அப்பா என்னை அடிச்சே கொன்னுடுவாங்க னு பயந்தேன். டேய், அந்த படத்துல நீ பார்த்தியே, எந்த பொண்ணு போட்டோவை பார்த்தன்னு சொல்லுன்னு கேட்டாங்க. அது வந்து அத்தே, போ அத்தே, எனக்கு கூச்சமாயிருக்கு னு நான் சொன்னேன். அத்தை ரோஜா புத்தகத்தை கையில எடுத்தாங்க. அதுல ஒரு நடிகை போட்டோ இருந்துச்சு. அத்தை அந்த பக்கத்தை என்கிட்ட காட்டி, டேய், உண்மையா சொல்லு, இதைத்தானே பார்த்துக்கிட்டு இருந்தன்னு கேட்டாங்க. வந்து இல்ல நு நான் சொன்னேன். டேய், என்கிட்ட பொய்யா சொல்ற, இரு உங்க அம்மா வரட்டும், போட்டு தர்றேன் நு அத்தை சொன்னாங்க. நான் உடனே அத்தை கையை பிடிச்சுக்கிட்டேன். அத்தே, வேணாம் அத்தே, நான் அடி வாங்குறதுல உனக்கு என்ன சந்தோஷம், சொல்லிடாதீங்க நு அத்தை கிட்ட கெஞ்சினேன். சரி, நீ இந்த போட்டோவைத்தானே பார்த்தே நு அத்தை கேட்டாங்க. நான் தலை குனிஞ்சுக்கிட்டேன். ஆமா அத்தே நு சொன்னேன். டேய், இதுக்கெல்லாமா தலை குனியிறது, இந்த வயசுல இதெல்லாம் சகஜம்தான். ஆனா நீ படம் பார்த்தா உனக்கு உடம்பு சரியில்லாம போயிடும், அதான் உனக்கு நல்லது சொல்றேன் நு அத்தை சொன்னாங்க. சரி அத்தே, இனிமே பார்க்க மாட்டேன். ஆமா சொன்னியே, அதுனா என்னன்னு நான் கேட்டேன். டேய், அது கூட தெரியாதா, நீ எல்லாம் என்ன பையன் நு அத்தை கேட்டாங்க. ஐயோ அத்தே, தெரியாதே, நீங்க சொல்லிக் கொடுங்க நு அப்பாவி மாதிரி கேட்டேன். அத்தை ஷாக் ஆயிட்டாங்க. டேய், நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கணுமா னு கேட்டாங்க. நான் அத்தை கன்னத்தை பிடிச்சு செல்லமா முத்தம் கொடுத்தேன். டேய் விடா, காதலருக்கு முத்தம் கொடுக்கிற மாதிரி கொடுக்கிற நு அத்தை சொன்னாங்க.
அத்தே ப்ளீஸ், அதுனா என்னன்னு நான் கேட்டேன். டேய், நீ யார்கிட்டயும் சொல்லிட மாட்டேல்லன்னு அத்தை கேட்டாங்க. ஆமா அத்தே, நான் யார்கிட்டயும் சொல்லவே மாட்டேன் னு நான் சொன்னேன். சரி, முதல்ல உன் சட்டையை கழட்டு நு அத்தை சொன்னாங்க. நான் சட்டையை கழட்டினேன். அத்தை என்கிட்ட நெருங்கி உட்கார்ந்தாங்க. அத்தை என் முடியை தடவி பார்த்தாங்க. டேய், சுகமா இருக்கா னு கேட்டாங்க. ஆமா அத்தே, இதுதானா னு நான் கேட்டேன். டேய், அவசரப்படாத, இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல. டேய், நான் உனக்கு சொல்ற மாதிரி நீயும் நான் என்ன பண்றேனோ அத கவனமா பாரு நு அத்தை சொன்னாங்க. அது எப்படி அத்தை னு நான் கேட்டேன். இம், நீதான் கவனமா பாக்கணும் நு அத்தை சொன்னாங்க. நான் அத்தை செயல்களை கவனிச்சேன். அத்தை எனக்கு சில விஷயங்களை சொல்லித் தந்தாங்க. டேய், ஏன் நு அத்தை கேட்டாங்க. இல்ல அத்தே, உள்ள போக மாட்டேங்குது நு நான் சொன்னேன். அத்தை சிரிச்சாங்க. டேய், நீ அதுல பார்த்த மாதிரி அத்தை உன் முன்னாடி நிக்கவா னு கேட்டாங்க. ஐயோ அத்தே, நீயா னு நான் கேட்டேன். அத்தை சட்டேன்னு எழுந்த துணியை சரி பண்ணிட்டு என் முன்னாடி நின்னாங்க. டேய், அத்தை முடி இருக்கான்னு பார்க்கணுமா னு அத்தை கேட்டாங்க. நீ சொன்னா பார்க்குறேனே அத்தே நு நான் சொன்னேன். டேய், எந்திரி, எந்திரிச்சு நில்லு நு அத்தை சொன்னாங்க. நான் எந்திரிச்சு நின்னுக்கிட்டேன். அத்தை என்னை கட்டி பிடிச்சாங்க. எனக்கோ புதுசா இருந்தது. அத்தை கையை மேலே தூக்குனாங்க. டேய், அத்தை கைக்கு அடியில கை வச்சு அத்தைய முதுகோட சேர்த்து கட்டிக்கடா னு சொன்னாங்க. நானும் அப்படியே கட்டிக்கிட்டேன். அத்தை என் கன்னத்துல முத்தம் கொடுத்தாங்க. அத்தை மேல வேர்வை வாசனை அடிச்சது. அத்தை என் கீழே இருக்கிற துணியை கழட்டினாங்க. ஐயோ, என் செல்லக்குட்டிக்கு இப்போவே துடிக்குதே. டேய், அத்தை உன் கையில தொடட்டுமான்னு கேட்டாங்க. இம் நு நான் சொன்னேன். அத்தை என் கையில் பிடிச்சாங்க. எனக்கு சுகமா இருந்தது. அத்தே, நான் மட்டும் உனக்கு காட்டுறேன், நீ எனக்கு எதுவுமே காட்டலையே னு நான் கேட்டேன். டேய், உனக்கில்லாததா? ஆனா ஒன்னு, அத்தை உனக்கு காட்டுறதை யார்ட்டையும் சொல்லிடக்கூடாது நு அத்தை சொன்னாங்க. அத்தே, என் அம்மா மேல ஆணை, நான் சொல்லவே மாட்டேன் நு நான் சொன்னேன். அத்தை சில விஷயங்களை எனக்கு காண்பிச்சு சொல்லித் தந்தாங்க. அத்தே, நான் உன் தோள்ல தடவி பார்க்கட்டுமா னு நான் கேட்டேன். முண்டமே, அதுக்கு தாண்டி காட்டியிருக்கேன் நு அத்தை சொன்னாங்க. நான் அத்தையோட பெரிய பெரிய தோள்களை அழுத்தி பார்த்தேன். டேய், அத்தை கீழே படுத்துக்கிறேன், நீ அத்தை மேல ஏறி அத்தை மேல கை வச்சு பாரு னு சொன்னாங்க. சரி அத்தே, கீழே படுத்துக்கோங்க னு நான் சொன்னேன். அத்தை படுத்துக்கிட்டாங்க. நான் அத்தை மேலே ஏறி படுத்துக்கிட்டேன். டேய், உன் கையை அந்த இடத்துல வச்சுக்கடா னு சொன்னாங்க. அது என்ன அத்தே னு நான் கேட்டேன். ஐயோ, உனக்கு இன்னும் தெரியாதா? கீழே இருக்குதே அதுதான் நு சொன்னாங்க. எது அத்தே, உன்னோடதா நு நான் கேட்டேன். ஆமாண்டா நு அத்தை சொன்னாங்க. ஆனா எனக்கு நீளமா இருக்கு, உனக்கு இல்லையே அத்தே நு நான் கேட்டேன். என்னோட அம்மாவுக்கும் அக்கா ரோசிக்கும் இப்படித்தான் இருக்குமா அத்தே நு நான் கேட்டேன். ஆமாண்டா, எல்லா பொம்பளைங்களுக்கும் மேல ரோஜா பெருசா இருக்கும், கீழே அப்படி இருக்கும் நு அத்தை சொன்னாங்க. அப்படின்னா நீங்க என்ன செய்வீங்க அத்தே நு நான் கேட்டேன். நான் அத்தை காட்டிய இடத்தை தொட்டு பார்த்தேன். டேய், சூடா இருக்கே நு நான் சொன்னேன். ஆமாடா, சுகமா இருக்கு, நீ அதை தொட்டுக்கிட்டே இருக்கியா நு சொன்னாங்க. நான் மறுபடியும் தொட்டேன். டேய், அப்படியே உன் விரலால மெதுவா குத்து நு சொன்னாங்க. நான் மெதுவாக குத்தினேன். இன்னும் வேகமா குத்து நு சொன்னாங்க. நான் வேகமா குத்தினேன். அத்தை துள்ளி எழுந்தார்கள். திடீர்னு அத்தை ஒரு மாதிரி சத்தம் போட்டாங்க.
அத்தை என் கையை தன்னோட சேர்த்து இறுக்கி பிடிச்சுக்கிட்டாங்க. அத்தை மூச்சு வாங்குனாங்க. அத்தே, நீ சொன்னியே அது என்னன்னு நான் கேட்டேன். அத்தை என்னை தள்ளினாங்க. என் மேல ஏறிக்கிட்டாங்க. அத்தை என் மேல கை வைத்தார்கள். எனக்கு புதுசா இருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு அத்தை என் கையில் பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்ட என் உடம்புல ஷாக் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. இவ்ளோதானா அத்தைன்னு நான் கேட்டேன். ஆமாண்டா, உனக்கு எந்த பொண்ணை பிடிக்குதோ அவளை இப்படியே பாக்குற மாதிரி நினைச்சுக்கோ, அப்புறம் கையை வச்சு பண்ணிக்க, உடம்பு ரிலாக்ஸ் ஆகிடும்னு சொன்னாங்க. அத்தை எழுந்து குளிக்க போனாங்க. மறுநாள் அத்தை பேங்குக்கு போனாங்க. எங்க கம்பெனி கணக்கை எல்லாம் அத்தை தான் பாத்துக்குவாங்க. போறப்போ அத்தை என்னை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்துட்டு போனாங்க. அக்கா ரோசி வழக்கம் போல காலேஜுக்கு போட்டாங்க. வீட்ல நானும் அம்மாவும் மட்டும்தான் இருந்தோம். நான் சோபால உட்கார்ந்து படங்கள் வரைஞ்சிட்டு இருந்தேன். அம்மா வந்தாங்க. டேய், எண்ணெய் தீர்ந்து போச்சு, கடைக்கு போய் வாங்கிட்டு வர்றியா? அம்மா தலைக்கு குளிக்கணும்னு சொன்னாங்க. சரிம்மா னு சொல்லிட்டு ஓடி போய் எண்ணெய் வாங்கிட்டு வந்தேன். நான் வந்ததும் ஆச்சரியப்பட்டேன். அம்மா தலைமுடியை விரிச்சி போட்டு மேல துணியோட உட்கார்ந்து மாவு அரைச்சிட்டு இருந்தாங்க. அம்மா அரைக்க அரைக்க அம்மாவோட துணிக்கு மேல ஆடிக்கிட்டு இருந்துச்சு. அம்மா காலை நீட்டி உட்கார்ந்து மாவு அரைச்சிட்டு இருந்தாங்க. அம்மாவோட கால் ரெண்டும் வெள்ளையா இருந்துச்சு. செல்லம், மாவு அரைக்க அரைக்க அம்மாவுக்கு வேர்க்குதுடா அதான்னு சொன்னாங்க. அம்மா, ரொம்ப வேர்க்குதா? நான் வேணா மாவு தள்ளி விடட்டுமான்னு கேட்டேன். சரி கண்ணு, நீ எனக்கு நேரா உட்கார்ந்து மாவு தள்ளிவிடுன்னு சொன்னாங்க. நான் அம்மாவுக்கு எதிரே உட்கார்ந்தேன். அம்மா இன்னும் கால்களை அகட்டிக்கிட்டாங்க. நான் மாவு தள்ளினேன். அம்மா மாவு அரைச்சாங்க. கொஞ்ச நேரத்துல எனக்கும் வேர்த்து போச்சு. நான் சட்டையை கழட்டி வீசிட்டேன். அம்மா, உனக்கும் துணியெல்லாம் ஈரமா இருக்குல்ல, நீயும் தான் என்ன மாதிரி மேலே இருக்கிற துணியை கழட்டிடுன்னு சொன்னேன். சே, யாராவது வந்துட்டா அசிங்கமாயிடும் கண்ணுன்னு சொன்னாங்க. பச், நான் வேணா கதவை சாத்திடட்டுமா? நீ ஈஸியா இருந்துக்க அம்மான்னு கேட்டேன். அம்மா யோசனை செஞ்சாங்க. சரி கண்ணு, நீ வாச கதவை சாத்துன்னு சொன்னாங்க. நான் ஓடிப்போய் கதவை சாத்திட்டு வந்ததும் அதிர்ச்சியானேன். என் செல்ல அம்மா மேல இருக்கிற துணியை கழட்டிட்டு மாவு அரைச்சிட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு அழகா இருந்தது. நான் வேகமா என் அம்மா முன்னாடி நின்னேன். இப்படி இருக்கான் பாருன்னு சொன்னாங்க. அம்மா, என் நல்லா இல்லையான்னு கேட்டேன். ஐயோ, என் செல்லத்துக்கு இந்த வயசுலயே இவ்வளவு பெருசா இருக்கே, என்ன பண்ண போறியோ தெரியலையேன்னு சொன்னாங்க. மாம், அப்படியா சொல்ற? சரி, நீ ஆசைப்பட்டு கேக்குற. அம்மா, உன்ல நான் முத்தம் தரவான்னு கேட்டேன். தாராளமா குடு கண்ணு, உனக்காக அம்மா காத்துட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. அம்மா எழுந்து நின்னாங்க. நான் கீழே மண்டி போட்டு உட்கார்ந்தேன். நான் அம்மாவுல அழுத்தி முத்தம் கொடுத்தேன். அம்மா என் தலையை பிடிச்சு அவங்க கூட சேர்த்து இறுக்கிக்கிட்டாங்க. அம்மாவோட வாசனை புதுசா இருந்துச்சு. நான் அம்மாவை தொட்டு பார்த்தேன். மாம், அப்படியே பண்ணுடா கண்ணுன்னு சொன்னாங்க. நான் விடாம பண்ணினேன். கொஞ்ச நேரத்துல உள்ள இருக்கிற பருப்பு தெரிய அதை நான் பல்லால கடிச்சு இழுத்தேன். அம்மா சூடா இருந்தாங்க. நான் நாக்க உள்ள விட்டு விளையாடினேன். அம்மாவோ ஒரு மாதிரி சத்தம் போட்டாங்க. அம்மா, எனக்கு பண்ணுறியான்னு கேட்டேன். ஓ, தாராளமா பண்ணுவேன்னு சொல்லிட்டு என் பிடிச்சுக்கிட்டாங்க. கொஞ்சம் எண்ணெய் எடுத்து என் பூரா தடவுனாங்க. என் தடவ தடவ அது பெருசானது. நான் அம்மாவோட தடவி பார்த்தேன். கொஞ்ச நேரத்துல என் உடல் ஏதோ செய்தது.
அம்மா விடாம கையிலேயே வச்சு அழுத்திட்டு இருந்தாங்க. திரஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரத்துல அத்தை வந்தாங்க. எப்பா என்ன வெயிலு, பெயிண்ட்ல நிக்க வச்சு மனுஷனை நோக்கடிக்கிறாங்கப்பா னு சொல்லிட்டு ரூமுக்கு போனாங்க. அம்மா கிச்சனுக்கு போனாங்க. நான் என் ரூம்ல தூங்க போட்டேன். அப்போ மணி பதினொன்று இருக்கும். மதியம் ஒன்று மணிக்கு அப்பாவும் மாமாவும் ஊருக்கு வந்தாங்க. எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டோம். அப்பாவும் அம்மாவும் அவங்க ரூமுக்கும் அத்தையும் மாமாவும் அவங்க ரூமுக்கும் போனாங்க. நான் சோபால உட்கார்ந்திருந்தேன். கொஞ்ச நேரத்துல அம்மா ரூம்ல இருந்து சத்தம் கேட்டுச்சு. நான் லேசா திறந்த ஜன்னல் வழியா எட்டி பார்த்தேன். அம்மா விளையாடிட்டே இருந்தாங்க. அப்பா அவங்க கூட விளையாடிட்டே இருந்தாரு. பக்கத்து ரூம்ல மாமா அத்தைய விளையாடிட்டே இருந்தாரு. நான் தண்ணி குடிக்க கிச்சன் போனேன். அங்க கொஞ்ச நேரம் நின்னுட்டு மரத்துல காக்கா விளையாடிட்டு இருந்ததை ரசிச்சிட்டு திரும்ப ஹாலுக்கு வந்தேன். மறுபடியும் அத்தை ரூம்ல எட்டி பார்த்தேன். அப்போ அத்தைய அப்பா விளையாடிட்டு இருந்தாரு. அம்மா ரூம்ல எட்டி பார்த்தேன். அங்கே அம்மாவ மாமா விளையாடிட்டு இருந்தாரு. ரெண்டு பேரும் ஜோடி மாத்தி விளையாடிட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தேன். கொஞ்ச நேரத்துல அப்பாவும் மாமாவும் தூங்கிட்டாங்க. அம்மாவையும் அத்தையும் காணோம். வீட்டுக்கு பின்னாடி இருந்த பாத்ரூம்ல சத்தம் கேட்டுச்சு. அங்கே போய் பார்த்தேன். அம்மாவும் அத்தையும் ஒருத்தர் இன்னொருத்தர் கூட விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ வாசல் பக்கம் சத்தம் கேட்டுச்சு. வந்தது அக்கா ரோசி. உஷ், சத்தம் போடாதேன்னு சொன்னேன். ஏண்டான்னு கேட்டாங்க. நான் அக்காவை மெதுவா கூட்டிட்டு போனேன். அக்கா அம்மாவையும் அத்தையும் பார்த்து ஷாக் ஆகிட்டாங்க. நான் அக்காவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தேன். அப்பாவையும் மாமாவையும் காட்டினேன். அக்கா ரெண்டு பேரோட இதையும் பார்த்து பாவாடைய பிடிச்சு அமுக்கிக்கிட்டாங்க. நான் அக்காவை கூட்டிட்டு என் ரூமுக்கு போனேன். அக்கா தாவணி போட்டிருந்தாங்க. நான் அக்காவை டிரஸ் பண்ணினேன். அக்காவுக்கு சின்ன சின்ன முடி இருந்தது. நான் அக்காவோட முடிய தடவினேன். அக்கா கீழே படுத்து இருந்தாங்க. நான் அக்காவை தொட்டு பார்த்து விளையாடினேன். மாலையானது. மறுபடியும் அம்மாவும் அப்பாவும் விளையாட ஆரம்பிச்சாங்க. அத்தையும் மாமாவும் விளையாடினாங்க. நானும் அக்காவும் பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்புறம் அம்மாவும் அத்தையும் ஜோடி மாத்திக்கிட்டு விளையாடினாங்க. நானும் அக்காவும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்படியே கொஞ்ச நாளா நானும் அம்மாவையும் அத்தையையும் அக்காவையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். கிறிஸ்துமஸ் வந்துச்சு. எங்க கம்பெனிக்கு லீவு. எல்லாரும் சர்ச்சுக்கு போயிட்டு வந்தோம். அப்பாவும் மாமாவும் மாடியில தண்ணியடிக்க போனாங்க. அத்தையும் ரோசியும் அத்தை அண்ணன் வீட்டுக்கு போனாங்க. சாப்பாடு ஒரு மணிக்கு கொண்டு வர்றதா சொல்லி இருந்தாங்க. நான் மாடியில போய் பார்த்தேன். அப்பாவும் மாமாவும் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. நான் கீழே வந்தேன். சமையல் வேலை இல்லன்னதும் அம்மா ரூம்ல படுத்து இருந்தாங்க. நல்லா ரெடியாகிட்டு உதடுக்கு லிப்ஸ்டிக் போட்டு தலை நிறைய பூ வச்சிட்டு கும்முன்னு இருந்தாங்க. நான் அம்மா கிட்ட போனேன்.